JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "என்பு இலதனை வெயில் போல காயுமே, அன்பு இலதனை அறம்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல் அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை
நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். சிந்தனைக்கு: பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க, நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர கடனாளிகளாயிருக்கிறோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மைப் போல அறமாகிய அன்பை உடையவர்களாய் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி சாட்சியாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.